பசுத்தோல் போர்த்திய நரிகளும் சமூக நீதி போர்த்திய சனாதன வியாதிகள் பற்றியும் 1967 முதல் சனாதன சாதியவாதிகள் யார், சனாதன சாதியவாதிகள் யார் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். சனாதன சாதியவாதிகள் யார்? 1946 முதல் 1955 வரை பறையர் சாதியைச் சேர்ந்த சிவசண்முகம் பிள்ளை அவர்கள்தான் தமிழக, அதாவது சென்னை மாகாணம் என்று சொல்லக்கூடிய சட்டசபை சபாநாயகராக இருந்திருக்கிறார். 1955இல் UPSC member. ஆனால் காமராஜர் கக்கன் சார்பில் அவர் சார்ந்த காங்கிரஸ் காலத்தில் பிந்தைய திராவிட தமிழ்நாட்டில் தற்போது இந்த வரலாற்றை திராவிட கட்சிகள் ஏன் மறைக்கின்ற என்ற கேள்வியை நமது கடையர் டிவியின் மூலமாக பொதுத்தளத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். பறையர் சமூக அரசியல் தலைவர்களுக்கும் இந்த வரலாற்றை எதற்காக சொல்லுவதில்லை, எல்லாமே அரசியலாகத்தான் உள்ளது என்ற பார்வையும் நாங்கள் பொதுமக்களிடம் எடுத்துரைக்கிறோம். அதாவது 1937 காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் ராஜாஜி என்னும் பார்ப்பனர் முதலமைச்சராக இருந்தபொழுது பறையர் சமூகத்தைச் சேர்ந்த முனியசாமி பிள்ளை அவர்களுக்கு வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண்மைத்துறை, வனத்துறை, கால்நடைத்துறை என 5 அமைச்சர்களை வழங்கியது. 1952 காங்கிரஸ் ஆட்சி காமராஜர் ஆட்சி காலத்தில் பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்த அயோத்தியதாசர் பண்டிதர் அவர்களின் மகன் பரமேஸ்வரன் அவர்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறையும் போக்குவரத்து துறை, பத்திரப்பதிவுத்துறை மற்றும் ஹரிஜன நலத்துறை ஆகிய துறைகளுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சி காமராஜர் ஆட்சி காலத்தில் தியாக சீலர் கக்கன் அவர்களுக்கு பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, இந்து சமய அறநிலைத்துறை, சட்டத்துறை, நீதித்துறை, வருவாய்த்துறை, கல்வித்துறை, சிறைத்துறை, நீதித்துறை, நிதித்துறை, மின்சாரத்துறை, கூடுதலாக உள்துறை போன்ற 13 துறைகளுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் திராவிட கட்சிகள் பறையர் சமூகத்துக்கு 1967 முதல் எப்படிப்பட்ட அமைச்சர் பதவிகளை வழங்கி வருகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். ஓபிசி ஆகிய பிசி மற்றும் எம்பிசி சாதிக்காரர்களுக்கு மட்டுமே அதிக எண்ணிக்கையில் அமைச்சர்களுக்கும் மும்மூன்று துறைகள் வழங்கி வருகிறது. 1967 முதல் சனாதன சாதியவாதிகள் யார் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் தெளிவாக இன்னும் கூடுதல் தகவல்களை பின் வரக்கூடிய வீடியோக்களில் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.